இலக்கிய ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். புதுமைப்பித்தனுடைய சிறுகதைகளை Puyaloosai வலையொலியினூடாக நோக்கி வருகின்றோம். அந்த வகையில் இன்று ஆற்றங்கரை பிள்ளையார் என்று அவர் படைத்திருக்கின்ற ஒரு சிறுகதையை நோக்குவோம். ஊழி காலத்திற்கு முன், கிமுக்களுக்கு முன்னர், அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னர் இந்த நாகரிகமானது பல்வேறு வகைப்பட்ட வளர்ச்சியின் அடிப்படையில் அடிவானமாக திகழ்ந்தது. இவ்வாறு நாகரிகம் கரை புரண்டு காட்டாறாக வளர்ச்சி அடைந்து பாய்ந்து கொண்டிருக்கின்றது என்று கதையை நகர்த்தி செல்கின்றார். இவ்வேளையிலே ஆற்றங்கரையிலே ஒரு பிள்ளையார் சிலை, வெள்ளம் கரை புரண்டு வருகின்றது. கற்களும் மணற்குன்றுகளும் வெள்ளத்தோடு அடியுண்டு வருகின்றன. அவ்வேளை இந்த வெள்ளப்பெருக்கானது அதிகரித்து செல்லுகின்றது. அந்த வெள்ளப்பெருக்கின் போது அந்த வீதியால் ஒரு கிழவர் வருகின்றார் என்று அந்த கதையை நகர்த்தி செல்கின்றார். பிள்ளையாரை பார்த்ததும் அந்த சிலைக்கு ஏதாவது உதவி செய்ய வேண்டும் போல் அவருக்கு தோன்றியது. திடீரென்று அவருக்கு ஒரு யோசனை உதித்தது. சமூகம் என்னும் மேடையை அமைத்து அங்கே அந்த பிள்ளையார் சிலையை தூக்கி அமர்த்தி வைத்துவிட்டு இந்த பிள்ளையார் சிலைக்கு நிழல் படுவதற்காகவும் பேய் பிடிக்காமல் இருப்பதற்காகவும் சமய தர்மம் என்ற அரச மரத்தையும் ராஜதர்மம் என்ற வேப்ப மரத்தையும் பிள்ளையாரிற்கு அருகிலே நட்டு வைத்தார். வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. வெள்ளம் கரை புரண்டு ஓடியதால் வண்டல் மண்ணுடைய வருகை அதிகரித்துக் கொண்டிருந்தது. இதனால் அந்த நிழலை தருகின்ற அந்த அரச மரமும் பேய் பிடிக்காமல் பாதுகாப்பை அளிக்கின்ற அந்த வேப்ப மரமும் சமய தர்மமும் ராஜ ஜோ ராஜ தர்மமும் ஒன்றாக வளர்ச்சியடைந்து செழித்து ஓங்கி நின்றன. இவ்வாறுதான் இந்த கதையினுடைய இரண்டாவது பகுதியை நகர்த்தி செல்லுகின்றார். பிள்ளையாரும் அப்பொழுது சந்தோஷம் என்றால் என்ன, மகிழ்ச்சி என்றால் என்ன என்பதை உணர்ந்து கொண்டார். தனக்கு உதவி செய்த அந்த கிழவரின் ஞாபகமாக தன்னை மனிதர் என்று பெயர் சூட்டிக் கொண்டார் என புதுமைப்பித்தன் கதையை நகர்த்தி செல்லுகின்றார். தொடர்ந்து இந்த இரண்டு மரங்களும் செழித்து கிளைவிட்டு படர்ந்து வளர்ந்திருந்தன. இதனால் பிள்ளையார் அந்த வெள்ளப்பெருக்கின் காலத்திலே குளிர்ச்சியையும் நிழலையும் சந்தித்துக் கொண்டிருந்தார். இதனால் அவருக்கு நடுக்குவாதமே பிடித்துவிடும் போல் இருந்தது. இருந்தாலும் இந்த மரத்தின் மேலிருந்த இந்த இலைகள் கிளைகளிலே அமர்ந்திருந்த பட்சிகளினால் போடப்பட்ட எச்சங்களினால் அவருடைய முகம் கோரமாக காட்சியளித்தது. அவ்வேளை இரு கிழவர்கள் அந்த வீதியால் வருகின்றார்கள். உடனே பிள்ளையாரை பார்த்தவுடன் அவர்களுக்கு பரிதாபமாக இருந்தது. ஒருவர் அங்கு இருக்கின்ற நீரை ஜலத்தை அள்ளி பிள்ளையாருடைய முகத்தை, அங்கே இருக்கின்ற அந்த முகத்திலே இருக்கின்ற இச்சங்களை எல்லாம் துடைத்து விட்டார். பிள்ளையார் துடைத்துகின்ற வேளையிலே ஒரு புத்துணர்வு பெறுகின்றார். மற்றவர் ஒரு மண்வெட்டியை எடுத்துக்கொண்டு தூரே ஒரு பக்கத்திற்கு சென்றார். பிள்ளையார் அந்த சிலை கதைக்கத் தொடங்குகின்றது. நீங்கள் யார்? நான் யார் என்று தெரியாது, ஆனால் நீங்கள் எனக்கு உதவி இருக்கின்றீர்கள். ஆகவே நான் என்னுடைய அன்பை காட்டுவதை விட வேறென்ன பிரதி உபகாரம் செய்ய முடியும்? ஒன்றுமே செய்ய முடியாதென பிள்ளையார் தன்னுடைய வாயை திறந்து கதைக்கின்றார். அங்கே இருக்கின்ற கிழவர் குறிப்பிடுகின்றார், நாம் மற்றவருக்கு உதவி செய்கின்ற போது அதனுடைய பிரதி உபகாரத்தை பார்த்து உதவி செய்யக்கூடாது என்று குறிப்பிடுகின்றார். தொடர்ந்து பிள்ளையார் ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழலை உணர்ந்து கொண்டிருக்கின்றார். உடனடியாக பிள்ளையாருக்கு ஒரு சிந்தனை வருகின்றது. நீங்கள் யார்? உன்னுடைய பெயர் என்ன? உன்னோடு வந்த மற்றவருடைய பெயர் என்ன என்று கேட்கின்றார். நீங்கள் இருவரும் நண்பர்களா என்று பிள்ளையார் வினாக்களுக்கு மேல வினாக்களை தொடுப்பதாக அந்த கதையை நகர்த்தி செல்கின்றார். உடனே அந்த கிழவர் சொல்லுகின்றார், என்னுடைய பெயர் புத்தன், என்னோடு வந்தவருடைய பெயர் ஜீனன், நானும் அவரும் நண்பர்கள் அல்ல, இருவரும் வழியில் வரும்போது சந்தித்து கொண்ட வழிப்போக்கர்கள் என்று பதில் சொன்னார். இவ்வாறு இருவரும் உரையாடி கொண்டிருக்கின்ற வேளையிலே அந்த புத்தனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. உடனடியாக மரத்தின் மேல் ஏறி அந்த மரங்களில் இருக்கின்ற அனைத்து கிளைகளையும் வெட்டி வீழ்த்தினான். வெட்டி வீழ்த்தியதும் அங்கே சிறந்த ஒரு பிரகாசமான ஒரு அமைதி நிலை தோன்றியது, வெளிச்ச நிலை தோன்றியது. திடீரென்று வெள்ளம் ஓய்ந்தது.
உஷ்ணம் சூடு எங்கும் பரவியது. பிள்ளையாரால் அங்கு இருக்க முடியவில்லை. அந்த கிழவரை பார்த்து பேசுகின்றார், நீ என்ன செய்து விட்டாய், என்னால் இங்கு இருக்க முடியவில்லை என்று பேசியதும் அவரால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. உடனடியாக பிள்ளையார் அந்த புத்தன் என்ற அந்த கிழவரை தூக்கி எறிந்து விட்டார். அவர் அந்த மேடையின் வடகிழக்கு பகுதியில் போய் விழுந்தார். விழுந்து அதிலேயே தன்னுடைய ஆயுளை கழித்து கொண்டார். பிள்ளையார் அந்த மேடையில் ஏதோ ஒரு வகையிலே அமர்ந்திருக்கிறார். தொடர்ந்து ஜீனன் அங்கு சென்று பிள்ளையாரிடம் கேட்கின்றார், பிள்ளையாரை, நீங்கள் இங்கே இருக்க வேண்டாம், உங்களுக்கு இங்கே இருக்கின்றால் பல்வேறுபட்ட கஷ்டங்கள் துன்பங்கள், நீங்கள் நான் உங்களுக்கு இந்த ஊருக்கு வெளியில் சிறப்பான ஒரு மேடை அமைத்திருக்கின்றேன், அந்த மேடையிலே வந்து அமருங்கள், உங்களுக்கு ஒரு மகிழ்வான நிலை தோன்றும் என்று குறிப்பிட்டார். உடனே பிள்ளையாரும் அதை ஏற்றுக்கொண்டு அந்த ஜீனன் அமைத்த மேடையிலே அமர்கின்றார். அமர்கின்ற வேளையிலே திடீரென்று உஷ்ணம் அந்த மேடையின் அடிப்பகுதியிலிருந்து சூடு கிளம்பிக் கொண்டிருக்கின்றது. பிள்ளையாரால் பொறுக்க முடியவில்லை. நீங்கள் இருவரும் மற்றவர்களுக்கு உதவி செய்கின்றீர்களா அல்லது மற்றவர்களை துன்புறுத்துகின்ற துன்புறுத்துகின்றீர்களா என்று அந்த பிள்ளையார் சிலை கோபத்தோடு பார்த்து அவரை திட்டியது. தொடர்ந்து பிள்ளையார் மீண்டும் தன்னுடைய பழைய இடத்திலே வந்து அமர்ந்து கொண்டார். இதை பொறுக்க முடியாத அந்த ஜீனன் என்ற அந்த கிழவர் ஓர் ஆற்றங்கரையிலே சென்று அந்த இடத்திலேயே தியானமாகி சமாதியாகிவிட்டார் என இந்த கதையை இவ்வாறு இந்த கதை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்கின்றது. பிள்ளையார் தன்னுடைய பழைய இடத்திலே அமர்ந்திருக்கின்றார். அங்கே மீண்டும் ஒரு வெள்ளப்பெருக்கு தோன்றுகிறது. அந்த இரண்டு மரங்களும், அதாவது வெட்டப்பட்டதினால் அந்த அரச மரமும் வேப்ப மரமும் செழித்தோங்கி வளர்கின்றது. செழு செழித்தோங்கி வளர்கின்ற வேளையிலே இந்த அரச மரத்தின் இரண்டு கிளைகளுக்குள் பிள்ளையாரினுடைய கழுத்து இறுகிக் கொண்டது. பிள்ளையாரின் வயிற்றைச் சுற்றி அந்த வேப்ப மரத்தினுடைய வேர்கள் பற்றி கொண்டன. பாதங்களை அசைக்க முடியாமல் அரச மரத்தினுடைய வேர்கள் பற்றி கொண்டன. இருந்த போதிலும் பிள்ளையார் அந்த பொழுதை கழித்து கொண்டிருக்கின்றார். அவ்வாறு கழித்து கொண்டிருக்கின்ற வேளையிலே அங்கே ஒரு வெள்ளப்பெருக்கு என்பது தொடர்ச்சியாக ஏற்பட்டு வெள்ளப்பெருக்கு தொடர்ச்சியாக ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற வேளையிலே கணவாய் என்ற இடத்திலே ஒரு கிழவர் பூந்தோட்டம் அமைத்து ரோசா செடிகளை வளர்த்து வந்தார். அவரும் அந்த வெள்ளத்தோடு அடியுண்டு வருகின்றார். அவருடைய